மாற்றுத்திறனாளிகள் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மாற்றுத்திறனாளிகள் அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியமான தகவலை பற்றி தான் இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அண்ட் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல்லை ஆன் அடிச்சிருங்க. அப்போ தான் நாம போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடனே அப்டேட் ஆகிட்டு இருக்கும்.
Something unexpected happened.
okay, வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம்.
Now, usually this wouldn't be a big deal, right?
அதாவது இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, மாற்றுத்திறனாளிகள் நலனுக்காக மத்திய நெடுஞ்சாலைத்துறை அரசாணையை வந்து அமல்படுத்த வேண்டும்னு மாற்றுத்திறனாளிகள் சங்கம் வந்து கோரிக்கை வச்சிருக்காங்க.
But this particular vehicle seemed to have a mind of its own. As it neared the gate, it suddenly swerved and came to an abrupt The toll booth operator was People started.
அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதாவது மாற்றுத்திறனாளிகள் நலனுக்காக வந்து மத்திய அரசின் சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சகம் கொண்டு வந்த அரசாணையை வந்து தமிழக அரசு உடனடியாக அமல்படுத்த வேண்டும்னு மாற்றுத்திறனாளி சங்கம் வந்து கோரிக்கை விடுத்திருக்காங்க. அதாவது வாகனங்களை உபயோகிக்கும் மாற்றுத்திறனாளிகள் பயனடையும் வகையில் வந்து மத்திய அரசின் சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை வந்து கடந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் வந்து ஒரு அரசாணை வந்து வெளியிட்டிருந்தாங்க. அதில் மாற்றுத்திறனாளிகளின் வாகனங்களுக்கு வந்து வரி சலுகை அளிக்கப்பட்டுள்ளது. சுங்க கட்டணம், சாலை வரியில் சலுகை கொடுக்கப்பட்டிருக்காங்க. இது தவிர வேற ஒரு ஓட்டுநரை வைத்து இயக்கும் வகையில் வந்து சொந்த வாகனத்தை மாற்றுத்திறனாளிகளுக்கான திவ்யங்சன் வாகன பதிவு செய்து கொடுக்க வேண்டும் என்று வந்து குறிப்பிடப்பட்டிருக்காங்க. இந்த அரசாணை வந்து கடந்த ஒன்றரை ஆண்டுகளாக வந்து தமிழக அரசு அமல்படுத்தாமல் இருக்கிற இந்த நிலையில அந்த அரசாணை வந்து உடனடியாக அமல்படுத்த மாற்றுத்திறனாளிகள் சங்கத்தினர் வந்து கோரிக்கை விடுத்திருக்காங்க. இது தொடர்பாக வந்து தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்போர் உரிமைகளுக்கான சங்க நிர்வாகிகள் கூறுகையில், மாற்றுத்திறனாளிகள் பயனடையும் வகையில் மத்திய அரசின் சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை கடந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் அரசாணை வெளியிட்டது. முன்பு பிரத்யேகமாக வடிவமைக்கப்பட்ட வாகனத்தை வைத்திருக்கும் மாற்றுத்திறனாளிகள் வரி சலுகை பெற முடியும். இந்த அரசாணை மூலமாக வந்து கார் வைத்திருக்கும் மாற்றுத்திறனாளிகள் சலுகை பெற முடியும், கட்டணமெல்லாம் வசதி பெற முடியும். இந்த அரசாணை வந்து அமல்படுத்தினால் பார்வைத்திறன் பாதிப்பு, மூளை வளர்ச்சி பாதிப்புள்ள மாற்றுத்திறனாளிகளும் வாகனங்களை சொந்தமாக இயக்க முடியாது மற்றும் ஓட்டுநர் உரிமம் பெற முடியாத கடுமையாக பாதித்த மாற்றுத்திறனாளிகளும் சாலை போக்குவரத்தில் மாற்றுத்திறனாளிகளுக்காக வழங்கப்படும் உரிமைகளையும் திட்டங்களையும் பெற முடியும். ஒன்றரை ஆண்டுகளுக்கு மேலாகியும் தமிழக அரசு போக்குவரத்து துறையும் இது குறித்து நடவடிக்கை எடுத்ததாக தெரியவில்லைன்னு மாற்றுத்திறனாளிகள் நலத்துறையும் உரிய அழுத்தம் கொடுத்ததாக தகவல் இல்லை. ஆகவே உடனடியாக இந்த அரசாணையை வந்து தமிழக அரசு அமல்படுத்த வேண்டும். தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்போர் உரிமைகளுக்கான சங்க நிர்வாகிகள் வந்து கோரிக்கை வச்சிருக்காங்க. ஓகேன்பா, இதை பற்றி உங்க கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஓகேன்பா, நம்ம இன்னொரு அப்டேட் சந்திக்கலாம். Thank you.